ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹேர் நல்லா க்ரோத் ஆக நம்ம என்னென்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஹேருக்கு ஒரு முக்கியமான சத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பயோட்டின். இந்த பயோட்டின் எந்த ஃபுட்டில் அதிகமாக இருக்கோ அதை நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு வரும்போது நம்ம ஹேர் வந்து நல்லாவே க்ரோத் ஆகும், நல்ல கண்டிஷன்லையும் இருக்கும். அதில் ஒன்று தான் முட்டையின் மஞ்சள் கரு. முட்டையின் மஞ்சள் கருவில் நிறைய பயோட்டின் மட்டும் இல்லை, புரதமும் நிறையா இருக்குது, ஆரோக்கியமான கொழுப்புகளும் இருக்குது. இது நல்ல சத்து நிறைந்தது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சால்மன் மீன். சால்மன் மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், பயோட்டின் நிறைந்துள்ளது. இவை தலைமுடி வளர்ச்சியை மேம்படுத்துகின்றது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் மற்றும் விதைகள். பாதாம், வாதுமை, சூரியகாந்தி விதைகள், வேர்க்கடலை போன்றவற்றில் பயோட்டின் நிறைந்து காணப்படுகிறது. அடுத்து அவகேடோ. அவகேடோ என்னும் வெண்ணெய் பழத்தில் பயோட்டின் மட்டுமில்லாது வைட்டமின் இ நிறைந்துள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. சர்க்கரை வள்ளிக்கிழங்குல பயோட்டின் மட்டும் இல்லைங்க, பீட்டோ கெரட்டின் அதிகமாக நிறைஞ்சு காணப்படுது. இது முடி வளர்ச்சியை நல்லாவே தூண்டுதுங்க. இந்த மாதிரி நம்ம சத்தான ஃபுட்டை தினமும் ஏதாவது ஒன்று நம்ம உணவு பழக்கத்தில் சேர்த்துட்டே வந்தோம்னா நம்ம முடி வளர்ச்சிக்கும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். Thank you.